இந்த ஹவுஸ் ஓனரை. யோ house owner sir, house owner sir.
யாராவது காலங்காத்தால? மிஸ்ஸஸ் விஜய், நீங்களே என்ன கூப்பிட்டீங்க?
ஆமாயா டுபுக்கு.
டுபுக்கா? என்னம்மா கெட்ட வார்த்தையை திருப்பி போட்டு திட்டுற?
பின்ன என்ன சார், அப்பார்ட்மெண்ட்ல எல்லாரும் டிசிப்ளினா இருக்கணும்னு நல்லா வாய்க்கிலே ரூல்ஸ் போட தெரியுதுல்ல, அதை முதல்ல நீங்க ஃபாலோ பண்ண மாட்டீங்களா?
என்ன சொல்றீங்க?
ம் யோ வெங்காயம், உன் வீட்டு நாய் என் வீட்டு வாசல்ல கக்கா போய் வச்சிருக்கு. நாய் வளர்க்க தெரிஞ்ச உங்களுக்கு அதை எப்படி வளர்க்கணும்னு தெரியாது?
ஹலோ மிஸ்ஸஸ் விஜய், நாங்க ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலி. காலையிலேயே என் டாக் ஒய்ஃபை கூட்டிட்டு சை காலையிலேயே என் ஒய்ஃப் டாகை கூட்டிட்டு வாக்கிங் போயிட்டா.
ம்
இந்நேரம் அது அங்க கக்கா போயிருக்கும். இது ஏதோ விஷக்கிருமி செஞ்ச வேலையா இருக்கும்.
ம்
அப்பா ஆயிருந்தேன் கழுவிடுப்பா.
ம், என் புள்ள கக்கா போயிட்டான்னு நினைக்கிறேன். நான் போய் கழுவி விட்டுட்டு வரேன்.
யோ யோ.
அட இருமா, சும்மா கத்திட்டு.
ம் ம் என்ன ஸ்மெல் இது? ம் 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 எங்கிருந்து? ம் ஆ சிக்கனா? இதுல இருந்தா ஸ்மெல் வருதோ? ம் அமாவாசை அதுவுமா சிக்கன் எடுக்கக்கூடாதுன்னு தெரியாது அவருக்கு. யாரு கிட்ட இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு? இன்னைக்கு வரட்டும், அவருக்கு இருக்கு.
Ponvandu, are you there? Ponvandu, come out.
ம் ம்
கேக்குதாடி? பொன்வண்டே, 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 கேக்குதா? பொன்வண்டே போ.
மாமா, சோஃபால இருந்து கால் எடு.
ம்,
ஆமா, நீ யாரை கேட்டு?
எதுவும் பேசாத. இன்னைக்கு உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு.
சர்ப்ரைஸா?
ஆ
எனக்கு அப்பவே தெரியும் மாமா, நீ எப்பவுமே எனக்கு ஒரு எம்வி ஹஸ்பண்ட் தான்னு.
ஆ எம்வியா?
அது மோஸ்ட் வேல்யூபிள் ஹஸ்பண்ட் தான் நான் அப்படி சொன்னேன். சரி அதை விடு, நீ சொல்லு, எனக்கு என்ன சர்ப்ரைஸ் வச்சிருக்க? ஆ, நான் கேட்ட டைமண்ட் மூக்குத்தியா?
இல்ல
ஆ, பர்த்டே அன்னைக்கு நான் கேட்டேனே நெக்லஸ், அதுவா?
இல்ல பொண்ணுண்டே.
அதுவும் இல்லையா? ம், தெரிஞ்சு போச்சு. நம்ம ஃபேமிலி மட்டும் போறதுக்கு குட்டியா ஒரு கார் வாங்கியிருக்கேன், கரெக்டா?
இல்ல.
T V, double door fridge, washing machine, A C, ஐபோனா?
இல்ல. ம்ஹும். இல்ல பொண்ணுண்டு. இல்ல.
ஆ, எனக்கு புது Dress, cosmetics, மல்லிப்பூ, புது செருப்பு.
ஆ இல்ல. இல்ல.
வேற என்ன தாண்டா வாங்கி வச்சிருக்க?
அப்பாடா, நல்ல வேலை இன்னும் நீ கண்டுபிடிக்கல. நீ கண்ணை மூடு, நான் சொல்றேன்.
நான் கண்டுபிடிக்காத அளவுக்கு அவ்வளவு பெரிய கிஃப்டா?
கண்ணை மூடு, நான் காட்டுறேன்.
சரி,
கண்ணை தர பொண்ணுண்டு.
ம், திறக்கட்டுமா?
ஆ டடா டடா.
ஆ
ம்
ஆ
ம் அம்மா பாருங்க, செல்லக்குட்டி அம்மா பாருங்கடா.
நாயா?
ஆ இனிமேல் இதான் நம்ம பெட்டு. ஏ ஏ மம்மி மயக்க மாட்டாங்கடா. பொண்ணுண்டே, ஏ பொண்ணுண்டே ஏந்திரடி,
மம்மி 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 எந்திரிங்க மம்மி.
புள்ள கூப்பிடுறான் பாரு.
Hi mummy.
பாக்குறா பாரு முட்டை கண்ணி.
என்ன டாடி மம்மி கோவமா இருக்காங்க? நான் தான் உங்களுக்கு பிரச்சனையா?
சோ ரெண்டு பேரும் மூஞ்சி எப்படி வச்சிருந்தா நான் ஓகே சொல்லுன்னு நினைக்கிறீங்களா?
அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை பொண்ணுண்டு.
அப்புறம் யாரை கேட்டு நாயை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்த?
ஏ பொண்ணுண்டு, உனக்கே நல்லா தெரியும்ல, எனக்கு சின்ன வயசுல இருந்தே நாய்னா ரொம்ப பிடிக்கும்னு, அதான் வளர்க்கலாமேன்னு கூப்பிட்டு வந்தேன்.
Thanks daddy.
Excuse me mister Vijay, என்ன உங்களுக்கு மட்டும் பிடிச்சா போதுமா? இந்த வீட்ல நானும் தான் இருக்கேன். ஒழுங்கா அதை கொண்டு போய் எங்கேயாவது விட்டுரு, இல்ல அவ்வளவுதான் பாத்துக்க.
என்னது கொண்டு போய் விடணுமா? என்ன விளையாடுறியா நீ?
நான் ஒன்னும் விளையாடல, நீ தான் என்ன வெறுப்பேத்திட்டு இருக்க. ஒரு நாய் வீட்டுல இருந்தா அது என்னெல்லாம் பண்ணும் தெரியுமா?
நானா வெறுப்பேத்திட்டு இருக்கேன், நீ தாண்டி என்ன பண்ணா? நீ போய் பாரு.
அட பாவி, என்னடா இது? இப்பதான் இதை பத்தி பேசினேன், அதுக்குள்ள என்ன பண்ணி வச்சிருக்க பாரு.
ஏய் நீ கிழிச்சியாடா?
No daddy.
ஏன் பூமர்ல அதை கிழிக்கலையா?
இங்க பார், அது ரெண்டு Dress extra கூட கிழிச்சுக்க சொல்லு. ஆனா நீ பூமரை மட்டும் கூப்பிடாத, இரிட்டேட் ஆகுது.
ஏன் கூப்பிட்டா என்ன? உன்னை மட்டும் செல்லமா பொண்ணுட்டுன்னு கூப்பிடுறல, அதே மாதிரிதான் செல்லமா அதையும் பூமர்னு கூப்பிடுறேன். இதுல என்ன இருக்கு?
நல்லா பேர் வச்சிருக்கான் பாரு பூமருன்னு. நைன்டிஸ் கிட்டுன்னு நிரூபிச்சுக்கிட்டே இருக்க. பூமரு பூமருன்னு எனக்கு அதை பார்த்தாலே எதையா தூக்கி அடிக்கணும் போல இருக்கு. அத
ஐயோ டாடி காப்பாத்து டாடி.
இந்த மாதிரி பொண்ணுண்டு என் பூமர் எதுவும் பண்ணாத, பாவம் அது வாயில்லாத ஜீவன்றி.
வாயில அது ஜீவனா எப்படி சாப்பிடும்? காது வழியாவா?
ஏய்
ஏயா?
தங்கம், அம்மா கிட்ட வாங்கடி. அம்மா உங்களுக்கு ஆட்டுக்கால் பாயாவும் முட்டை பொடி மாசும் பண்ணி வச்சிருக்கேன். வாடி தங்கம், சாப்பிடலாம் வாங்க.
எது ஆட்டுக்கால் பாயவா?
ஏ பூமர், அவ சொல்றதெல்லாம் கேட்காத, அவ உன்னை ஏமாத்துறான்.
ஏமாத்துறனா?
ஆ ஆமாண்டி.
நான் ஏமாத்துறனா? என்ன தைரியம் இருந்தா அது என்ன பார்த்து குறைக்கும்.
டேய் அடிக்காத அடிக்காத.
உன்ன நில்றா.
அப்பா நாங்க சிக்க மாட்டோம்டி.
ஏய்
ஏய் என்ன கூட அடிச்சுக்கோ, ஆனா என் பூமர் ஏதாச்சும் பண்ண அவ்வளவுதான் உன்னை.
நில்றா, சொல்லிட்டே இருக்கேன். ஓஹோ, அவ்வளவு அடிச்சா உனக்கு?
ஏ விட்டுடி, பாவுடி பாவுடி.
ஏ மாட்டினியா?
ஓடு ஓடு பூமர் ஓடு
ஏப்பா
கீழே விட்டுட்டியா நீ?
ஓடுறா ஓடு
இரியா இரியா கால்
உன்ன
ஓடுறா.
மாட்டிக்கிச்சியா?
இருடா. அத போய் ஆ
ஏய் எங்கடி ஓடுற? பூமர் அடிச்சு. ஐயோ காப்பாத்துங்க பூமர், பூமர் காப்பாத்துறா.
ஏய் போடா.
அப்பா ஐயோ
இப்ப உனக்கு கிடைச்ச மாதிரி தானே அதுக்கும் கிடைக்க போகுது.
பாவம், யாரு பத்த புள்ளையோ நமக்காக அடி வாங்குது.
ஐயோ.
பரவாயில்ல, நம்ம வேடிக்கையே பார்ப்போம்.
பூமர், இன்னைக்கு அத என்ன பண்றேன்னு மட்டும் பாரு. ஐயோ. டேய் மாமா, வெளிய வாடா,
சட்டசபையில மாதிரி கத்திக்கிட்டே இருப்பா.
வெளிய வா.
என்னடி
என்னடா கோலம் இது?
ஆன்லைன்ல ஆபீஸ் மீட்டிங்க? சரி நீ எது கூப்பிட்ட அதை சொல்லு.
ஒரு டாக், அதாவது உன் நாய் வீட்டை கோயில் மாதிரி வைக்க சொன்னா கார்ப்பரேஷன் கக்கூஸ் மாதிரி ஆக்கி வச்சிருக்கு. If I am not wrong scientifically. டேய் மாமா, நீ கூட்டி கொண்டு வந்து வச்சிருக்கே ஒரு நாய், அது என் செருப்பை கடிச்சு கொதறி வச்சிருக்கு.
ஐயோ
அது மட்டும் கிடையாது, அது நம்ம வீட்டை அசிங்கம் பண்ணிட்டு இருக்கு. இங்க பாரு.
அசிங்கமா? ஓ அப்ப அது வடகம் இல்லையா?
மண்ணாங்கட்டி எந்த ஊர்ல போட்டாங்க வீட்டுக்குள்ள வடகத்தை? அப்படியே இருந்தாலும் தின்னு பாத்துருக்க வேண்டியதுதானே, தெரிஞ்சிருக்கும்.
அப்படியே அப்படி திங்க முடியும்? பொரிச்சாதான் திங்க முடியும். வடகத்தை சொன்னேன்.
நீ பொரிச்சு திம்பியோ இல்ல அவிச்சு திம்பியோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. உன் நாய் பேண்ட் வச்சதை நீ க்ளீன் பண்ணிட்டு என்னை கடை கூட்டிட்டு போயிட்டு புதுசா ஒரு செருப்பு வாங்கி தர. இல்ல இங்க நடக்கிறதே வேற, பாத்துக்க.
ஏய் ஆபீஸ் மீட்டிங் டி, நீ என்ன பண்ற? எல்லாத்தையும் கூட்டி ஓரமா வையி, நான் எடுத்து போட்டுறேன்.
நான் க்ளீன் பண்ணணுமா? இதுக்குதான் இதுக்குதான் நான் சொன்னேன் இந்த நாய் வீட்டுக்குள்ள வேண்டான்னு. கேட்டானா?
இங்க பாருமா, நான் வேலையில இருக்கேன். வேணும்னா வெயிட் பண்ணு, நான் அப்புறமா க்ளீன் பண்ணிடுறேன்.
நான் வெயிட் பண்ணுமா? ஐயோ, ஒரு ஹைஜீனிக் பர்சன் இந்த ரெண்டு நாயும் சேர்ந்து சாவடிக்குதே.
ரெண்டு நாயா?
என்ன யாரும் கூப்பிட்டீங்களா?
பூமர்,
அப்பாடா, இப்பதான் ஃப்ரீயா இருக்கு.
சாரி பொண்ணுண்டு, அவனுக்கு காலையில இருந்து வயிறு சரியில்லை போல.
பூமர், எப்ப பார்த்தாலும் திங்க வேண்டியது பேல வேண்டியது, குழந்தைங்களோட மோசமா இருக்கு. சை.
ஏய், யார சொல்ற நீனு?
ஆ, உங்க ரெண்டு பேரையும் தான் சொன்னேன்.
டாடி, நீ விடு டாடி, என்னை விடு, நான் கோவமாயிட்டேன்.
அவன் சொல்றதெல்லாம் மைண்ட்ல வச்சுக்காத.
எது நாய் எது மனுஷனே தெரிய மாட்டேங்குது.
ஏய், எதுக்கு நீ டிவியை மறைக்கிற பணவுரி?
தோடா, ரெண்டு தண்டசோறு உட்காந்துட்டு நாட்டு நடப்பு பார்த்துட்டு இருக்காங்க, நாங்க மறைக்கிறதுக்கு. போவியா?
என்ன என்னைய பார்த்து முறைக்கிறாங்க?
டேய் பூமரு, உன்னை இருடி, யாரு தேடினாலும் கிடைக்காத மாதிரி பண்றேன்.
உனக்கு வாய்க்குழுப்பு அதிகமாயிடுச்சு, குறைக்கிறேன். ஒன்ன சொல்லடா.
எவனோ வந்துட்டான்டா.
யார் இந்த நேரத்துல?
என்ன எல்லாரும் ஒண்ணா வந்திருக்கீங்க? அபார்ட்மெண்ட்ல ஏதாவது ஃபங்க்ஷனா?
என்ன சத்தம்?
டாடி
ஏய் வாடா, போய் என்னன்னு பார்க்கலாம்.
சொன்னா புரியாத உங்களுக்கு? என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? எங்க உங்க வீட்டுக்காரரு?
என்னாச்சு பொண்ணுண்டு? என்னவா? ஆ ஆ ஆ
இவர்தான் இந்த நாயோட கார்டியன். நீங்க எது சொல்றதா இருந்தாலும் இவர்கிட்ட கன்வே பண்ணிடுங்க.
ஹலோ விஜய், நீங்க வளர்க்கறது நாயா இல்ல மான்ஸ்டரா?
டைனோசர்.
யோ யோ, நீ பண்றது சரியில்லை, உன் நாய் பண்றது சரியில்லை. அபார்ட்மெண்ட்ல எல்லார் வீட்லயும் பிரச்சனை பண்ணி வைக்குது. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
மிஸ்டர் விஜய், எங்க வீட்ல துணி காய போட இடம் இல்லைன்னு சொல்லி தான் நான் மூணு ஃப்ளோர் ஏறி போய் மொட்டை மலை துணி காய போடுறேன். ஆனா உங்க வீட்டு நாய் அங்கேயும் ஏறி போய் இருக்கிற எல்லா துணியும் நாஸ்தி பண்ணி அலங்கோலம் பண்ணி வச்சிருக்கு. எல்லா துணிலையும் இப்ப முடியா இருக்கு. சரியில்லை பாத்துக்கோங்க.
துர்கா, நீயுமா?
இங்க பாருங்க, அது மட்டும் இல்ல பிரதர், நான் சின்சியரா வெப் சீரிஸ் பார்த்துட்டு மொட்டை மாடியில தூங்கிட்டு இருக்கேன். காலையில ஆனா உங்க வீட்டு நாய் வந்து என் மூஞ்சில யூரின் அடிச்சு எழுப்பி விடுது. இதெல்லாம் என்ன நியாயம்? எல்லாம் ஒரு அளவுக்கு தான்.
ஏன்டா அப்படி பண்ணியாடா?
தூங்கும் போது வாயை திறந்தா என்ன பண்றது?
டேய், நீ யாரா? நீ இந்த அபார்ட்மெண்ட்டே கிடையாது.
பாய் சாப், நான் இந்த ஏரியா சோர் திருடன். நிம்மல் டாக் என் பொருள் எல்லாத்தையும் திருடிக்கிச்சு.
டேய் திருடினியாடா? திருடினா சொல்லுங்க, நானே அவனை அடிக்கிறேன்.
யோ திருடலையா?
ஆனா அவனா திருட மாட்டான். ஆமா தானடா?
இங்க பாரு விஜய், அபார்ட்மெண்ட்ல நாய் வளர்க்கக்கூடாதுன்னு தெரியும்ல, ஒழுங்கா உன் நாயை கூட்டு போய் எங்கன்னா விட்டு வந்துரு.
ம்
யோ கும்முன்னு ஒரு பொம்மையில நீ தானே வளர்க்குற?
ஆமா, அதனாலதான் ஓவரா தொல்லையாயிட்டு இருக்கு. ஒண்ணு இந்த வீட்டை நீங்க காலி பண்ணணும், இல்ல இந்த அப்பார்ட்மெண்ட்டை நாங்க காலி பண்ணோம்.
நீ காலி பண்ணி கிளம்புடி.
ஆ, இது நல்ல ஐடியாவா இருக்கே.
நாங்க ஏன் காலி பண்ணோம்? நாங்களாம் சொந்த வீட்ல இருக்கிறவங்க, நீங்க தான் காலி பண்ணணும். ஒழுங்கு மரியாதை காலி பண்ணுங்க, பாத்துக்கோங்க.
போதும்,
டாடி எமோஷனல் டைமா, நல்லா மூச்சை இழுத்து விடு, அப்பதான் நம்புவாங்க.
நீங்க சொன்ன கம்ப்ளைண்ட்லாம் இந்த நாய் பண்ண மாதிரி தெரியல, வேற ஏதோ நாய் பண்ண மாதிரி தெரியுது.
ஆ?
நீங்க போங்க, நான் கண்டுபிடிச்சு உங்களுக்கு சொல்றேன்.
விஜய், சும்மா இதே சொல்லிட்டு இருக்காத. உனக்கு ஒரு மாசம் தான் டைம், இல்லைன்னா வீட்டை காலி பண்ணு.
ஹவுஸ் ஓனர் என்ன இப்படி?
டேய் சொட்ட, இதுல என்ன எங்களுக்கு வேற வீடு போட.
ம் சரி சரி, போங்க போங்க.
கவலைப்படாதீங்க, வீட்டெல்லாம் காலி பண்ண மாட்டேன்.
டேய் சோர் போடா, போங்க போங்க.
போ போ, கிளம்பு கிளம்பு.
வேடிக்கை பார்த்துட்டு நிக்க வேண்டியது.
பூமர், உன்னையே யாருக்கும் பிடிக்க மாட்டேங்குது.
பொறாம டாடி.
இவ்வளவு நாள் நான் சொன்னனே, கேட்டியா கொஞ்சமாச்சு? இப்ப இந்த அபார்ட்மெண்ட்டே சொல்லுது, என்ன பண்ண போற? ம்.
டாடி, இந்த மம்மி உனக்கு தேவையான? எனக்கு வேணாம்.
ஆனா நீ பண்றது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல மாமா.
நான் என்ன பண்ணேன்?
ம். நான் நாயே வேணாங்கிறேன், நீ அதுக்கு ஷாப்பிங் பண்ணிட்டு வர.
ஏ பொண்ணுண்டு, நாயின்றது நன்றியுள்ள ஜீவன்றி. ஒரு வாட்டி மனுஷங்க மேல பாசம் வச்சிருச்சுன்னா உயிரையே கொடுக்கும்.
ஐயோ மாமா, அதெல்லாம் சரிதான். ஆனா நம்ம தனி வீட்ல இருந்தா பரவாயில்ல, அபார்ட்மெண்ட்ல இருக்கோம், அங்க எல்லாரும் அதுக்கு ஒத்து வரணும்ல.
எவன் ஒத்து வரானோ இல்லையோ, நாய் என் வீட்டில் தான் இருக்கும். வா.
ம். மாமா மாமா, இல்ல நாய்க்கு ஷாம்பு சோப்பு சீப்புன்னு என்னென்னவோ வாங்கினேன்னு சொன்னேன்ல, அதெல்லாம் எவ்வளவு ஆச்சு எனக்கு சொல்லவே இல்ல.
ம் ம் எட்டாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தெட்டு ரூபா.
என்னது எட்டாயிரத்தி?
எட்நூத்தி எண்பத்தெட்டு.
அட பாவி, நான் ஏதாவது கேட்டாலே எனக்கு வாங்கி தர மாட்டேன், அது கேட்காமலே இவ்ளோ வாங்கி கொடுத்துருக்க. உன்னெல்லாம் என்ன பண்ணலாம்? உன்ன எங்க சும்மா வேற சொல்லுவியா நீ?
ஏ ஏ சும்மா சொன்னடி. ஏ அடிக்காதடி.
உன்ன இருடா, ஏ ஓடாத, நில்லுடா, ஏய் நில்லுடா மாமா, நில்லு மாமா.
ஏ சும்மா சொன்னேன்னு சொல்றேன்ல. ஏ ரோட்ல எல்லாரும் பாக்குறாங்கடி. ஐயோ Sorry house owner. House owner D. என்ன ஹவுஸ் ஓனர் வீட்டு வாசல்ல நிக்கிறீங்க?
விஜய், நம்ம அப்பார்ட்மெண்ட்டுக்கு பின்னாடி ஒரு புதர் இருக்குல்ல, அதை க்ளீன் பண்ணும்போது ஒரு பாம்பு நம்ம அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ள வந்துருச்சு.
ஆமா. ஐயோ,
ஐயோ, யாருக்கும் எதுவும் ஆவலல்ல?
அதெல்லாம் யாருக்கு எதுவும் ஆகல. ஆனா நம்ம கார்த்தி சார் பொண்ணுக்கு தான்.
ஆ?
கையிலுக்கு கையிலுக்கு என்னாச்சு?
பாப்பாக்கெல்லாம் எதுவும் ஆகல. அதான் உங்க வீட்டு பூமர் பாப்பாவை காப்பாத்திருச்சு.
ஓ,
பூமரா?
ஆனா பூமருக்கு தான்.
ஏன் பூமருக்கு என்னாச்சு?
அது எப்படி சொல்றது, அது வந்து.
சொல்லுங்க ஓனர், பூமருக்கு என்னாச்சு?
ஆ மாமா, என்ன மாமா பூமர் பேச்சு மூச்சு இல்லாம கிடக்கு?
இருடி. பூமர்
டாடி, மம்மி, இன்னைக்கு சரியான ஃபைட் சீனு, நீங்க தான் மிஸ் பண்ணிட்டீங்க, போங்க.
வா செல்லம்.
எங்க போயிருந்தீங்க இவ்வளோ நேரம்?
பூமருக்கு ஷாப்பிங் பண்ண போயிருந்தோம்.
ம்
பை சாப், நம்மள் வீட்டு பூமர் கார்த்திக் சார் பொண்ண இன்னைக்கு பாம்பு கடிக்காம காப்பாத்திருச்சு.
மூஞ்சிக்கு முன்னாடி புகழாத.
கேட்டியா?
இனிமே நம்ம அபார்ட்மெண்டோட ஹீரோவே நம்ம பூமர் தான்.
ச்சே, இவன் வாயில ஒண்ணு கடிச்சிட்டோமே.
மாமா, நீ சொன்னது உண்மைதான் மாமா.
என்ன?
நாய்னா எப்பவுமே நன்றி உள்ளதா இருக்கும்னு சொன்னல்ல, அது மட்டும் இல்ல, அது கொஞ்சம் பழகுனாலே உயிரே கொடுக்கும்னு சொன்னல, அது உண்மைதான்.
ம், இப்போ அது தெரிஞ்சுக்கிட்டியே.
இனிமேல் பூமர் நம்ம வீட்லயே இருக்கட்டும்.
உண்மையாவ பொண்ணுண்டே?
ம்.
ஏய், இனிமேல் நீ வீட்லயே இருக்கலாமாண்டா?
ஐயா ஜாலி, இனிமேல் நம்ம
இங்க கொடுங்க.
ஆ, இந்தாங்க.
ஒண்ணா இருக்கலாம்.
ஐயோ அச்சோ உம்மா தங்கம்.
இது நல்லா இருக்கு.
Thanks.
இங்க கொடுங்க.
அச்சோ
தூக்குறான் பாரு, தூக்குறான் பாரு. அஞ்சு நிமிஷம் சந்தோஷமா இருக்கிறானா?
ஏ டாக், வா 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 வா.
பாத்து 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 வாங்க.
ஆ.
குட் டாக் நீ.
கை கை கை.
திருட்டு பயலே, மூஞ்சி க்ளோஸ் அப்ல காட்டாதடா.
லடுக்குறா லடுக்கியா? ஆ, லடுக்குதா.
அழகா இருக்கான்.
பூமரை தூக்குறியா?
ஆ ஆ, இல்ல மாமா.
இரு, குடுங்க. ஏய் இந்தா, எதுவும் பண்ண
மாமா
அம்மா
மாட்டான்.
மாமா.
தூக்குமா.
புடி.
ஓ
பாத்தியா, ஒண்ணும் பண்ணல.
ஹாய்.